வேங்கடநாதனுக்கு பரிமளாச்சாரியார் அப்படிங்கிற பட்டம் எதனால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல இந்த நிகழ்வு நடந்து ஒரு வருடம் கழித்து அவர் புவனகிரிக்கு கிளம்புறாரு. அங்க அவருக்கு பால்ய விவாகத்துல சரஸ்வதி பாய் அப்படிங்கிறவங்களோட திருமணம் நடந்திருந்துச்சு. இவருடைய கல்வி அறிவை கேள்விப்பட்டு நிறைய சிஷ்யர்கள் அவர்கிட்ட படிக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனா அவங்க கிட்ட கூட அவர் செஞ்ச போதனைகளுக்கு ஈடா சன்மானம் கூட அவர் வாங்கிக்கல. கல்வி விற்க கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருந்தாரு. அவரோட பொருளாதார நிலைமையும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போக ஆரம்பிச்சது. கால ஓட்டத்துல அவங்களுக்கு லட்சுமி நாராயணன் அப்படிங்கிற ஒரு மகனும் பிறந்தான். கும்பகோணம் ஸ்ரீமடத்துல இருந்து புவனகிரிக்கு திரும்பும் போது ஸ்ரீ சுவாமிகள் அவருக்கு கொஞ்சம் செல்வத்தையும் கொடுத்து அனுப்பியிருந்தார். ஆனா அந்த பணத்தையும் தன்கிட்ட பாடம் படிக்க வர்றவங்களுக்கு உணவு வழங்குறதுலயுமே செலவிட்டாரு. நாளாக நாளாக இவருடைய பொருளாதார நிலைமை மோசமாக துவங்குச்சு. தன்னை நம்பி ரெண்டு ஜீவன்கள் இருக்காங்க அப்படிங்கறதுனால வேலை தேடி புவனகிரியை விட்டு வெளியே வந்தாரு. அப்படி போகும்போது ஒரு கிராமத்துல அந்த கிராமத்தோட அதிகாரி அங்க இருக்கிறவங்களுக்கு தடபுடலா விருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. யாரும் அழைப்பு விடுத்து போகணுங்கிற அவசியம் இல்லை, யார் வேணாலும் போகலாம். அந்த இடத்துக்கு வேங்கடநாதனும் போறாரு. போயிட்டு ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து மந்திரங்களை ஜபிச்சுட்டு இருக்காரு. சாப்பாடு ரெடியானதும் சாப்பிடலாம் அப்படிங்கறதுக்காக. வறுமை நிலையினால் அவருடைய தோற்றம் அங்கிருந்தவங்களுக்கு இவருக்கு வேலை எதுவும் கொடுக்காம உணவு கொடுக்க கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வர வச்சது. அவங்க அவருக்கு நிறைய கடினமான வேலைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு வேலை தான் சந்தனம் அரைக்கிறது. அந்த காலத்துல உணவு செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமேலு சந்தனத்தை மேல பூசிக்குவாங்க. அதுக்காக சந்தனத்தை அரைக்கிற வேலையை அவர்கிட்ட கொடுத்தாங்க. பல நேரங்கள் திரும்ப திரும்ப சந்தனத்தை அரைக்க சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனாலும் அவர் தன்னோட மந்திர ஜபத்தை விடாம அந்த சந்தனத்தை அரைச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனா அவரே அறியாம அப்ப சந்தனத்தை அரைக்கும் போது அவர் உச்சரிச்ச மந்திரம் அக்னி சுக்தம் அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சிட்டு இருந்திருக்காரு. கொஞ்ச நேரத்துல சாப்பாடு பரிமாறப்பட்டதும் இவரும் போய் உட்கார்ந்திருக்காரு. இவரோட தோற்றத்தை வச்சு ஏற்கனவே அவர் ஏளனமா பார்த்தவங்க இவரும் நம்ம கூட உட்கார்ந்து சாப்பிடறதான சாப்பிட உட்கார்ந்தவரை எழுப்பி விட்டுருக்காங்க. நீ எல்லாம் எங்க கூட உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, அப்புறமேல அடுத்த பந்தியில உட்காந்துக்கலாம் அப்படின்னு அவர் சாப்பிட உட்கார்ந்தவரை எழுப்பி விட்டுருக்காங்க. அந்த சூழ்நிலையும் இதை வந்து பெருசா எடுத்துக்காம வெங்கடநாதன் அமைதியா ஓரமா போய் உட்கார்ந்திருக்காரு. கொஞ்ச நேரத்துல சாப்பாட்டு பந்தி முடிஞ்சதும் சந்தனத்தை எல்லாரும் பூசிக்கிட்டாங்க. சந்தனத்தை பூசிக்கிட்டவங்க கொஞ்ச நேரத்துல அலற ஆரம்பிச்சாங்க. ஏன்னா குளிர்ச்சியை தரக்கூடிய அந்த சந்தனத்தை பூசிக்கிட்டவங்களுக்கு உடம்பு முழுக்க கொப்பளம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியாம அந்த கிராம அதிகாரி பதறி போய் நிக்க அங்க இருந்த ஒரு பெரிய மனுஷன் சந்தனத்தை யாரு அரைச்சது அவரை முதல்ல கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிராம அதிகாரி முன்னாடி வெங்கடநாதன் நிறுத்தப்பட்டாரு. சந்தனத்துல என்ன வச்சு அரைச்ச அப்படின்னு அவர் கேட்கும். நான் எதுவும் வைக்கலையே அப்படின்றாரு. அப்படின்னா இவங்க ஏன் இந்த மாதிரி துடிக்கிறாங்க அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியலங்க அப்படிங்கிறாரு. பந்தியில இருந்து எழுப்புனதுனால கோவத்துல ஏதோ வச்சு அரைச்சிட்டான் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கிராம அதிகாரி சொல்ல வெங்கடநாதருக்கு அப்பதான் ஞாபகம் வருது. அக்னி சுக்தம் மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே அரைச்சேன், அதனால இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ல கூட்டத்துல இருந்த ஒருத்தன் வந்து நம்ம என்ன கேட்டா என்ன சொல்லிட்டு இருக்கான் பாரு, உண்மையை சொல்றியா இல்ல கடுமையா தண்டனை கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி மிரட்டவும் செய்யறான். ஆனா வெங்கடநாதன் மீதி இருக்க சந்தனத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தனத்தை எடுத்துட்டு போய் வருண சுக்தத்தை ஜபிச்சுக்கிட்டே அந்த சந்தனத்தை அரைக்கிறாரு. இப்போ அந்த சந்தனத்தை கொண்டு வந்து யாரு உடம்புல எல்லாம் கொப்பளங்கள் வந்திருக்கோ அவங்கள பூசிக்க சொல்ல இப்ப அந்த கொப்பளங்கள்லாம் மாயமா மறைஞ்சிருது. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட எல்லாருமே எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவரை நம்ம அவமானப்படுத்திட்டோமே அப்படின்னு அவர் காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்கறாங்க. எவ்வளவு தூய்மையான ஒருத்தரா இருந்தா இவரோட மந்திரத்துக்கு இவ்வளவு சக்தி இருந்திருக்கும் அப்படின்னு அந்த கிராம அதிகாரி ஆச்சரியப்பட்டு அவருக்கு உணவு வழங்கி மேலும் பல பரிசு பொருட்களையும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு. அந்த விருந்துக்கு பல கிராமங்கள்ல இருந்து மக்கள் வந்திருந்ததுனால இவருடைய புகழ் எல்லா இடங்களையும் பரவ ஆரம்பிச்சது. இதோட இந்த எபிசோடு முடியுது. அவர் ஏன் கும்பகோணத்துக்கு வந்தாரு அப்படிங்கிறதுக்கான காரணத்தோட அடுத்த எபிசோட பார்க்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.